முப்படை சோழன் தமிழ் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுக்கும், தமிழகத்தில் பேரன்பு கொண்டு நேசிக்கும் தமிழ்நாட்டின் கடைசி நம்பிக்கையான எனது பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும் புரட்சி வணக்கம். இங்கு கூடியிருக்கும் எனது தாய் தமிழ் உறவுகளுக்கும், தொலைவில் நின்று வேடிக்கை பார்க்கும் ஆளுங்கட்சியினருக்கும் எதிர்க்கட்சியினருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் எனது அக்கா மருத்துவர் அபிநயா பொன்னிவளவன் அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்கினை செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆமா, எந்த சின்னத்துல செலுத்துவீங்க? எந்த சின்னம் என்று கேட்க வேண்டியது மக்களிடம் அல்ல. இங்கே நான் பேசுவதை படம் பிடித்துக் கொண்டிருக்கும் தேர்தல் ஆணையமிடம் தான் கேட்க வேண்டும். ஏனென்றால் எங்களுக்கு சின்னம் தராமல் ஜனநாயக படுகொலை செய்கிறது. யாரோ ஒரு பரதேசி வேறு 71 ஓட்டு வாங்கிய அவனுக்கு எங்களது சின்னத்தை எங்களை கேட்காமலே எடுத்து கொடுத்தீர்கள். யார் அந்த உரிமையை உங்களுக்கு கொடுத்தது? நாங்கள் கொடுத்தோமா? இல்லை என் கட்சியில் இருக்கிறவர்கள் கொடுத்தார்களா அவனுக்கு எங்கள் சின்னத்தை எடுத்துக்கொடு என்று? இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். மோடி ஆட்சியாளர்களையும் திருட்டு திராவிட கூட்டர்களையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்களுக்கு நீங்கள் எந்த சின்னம் கொடுத்தாலும் நாங்கள் முதலில் வெல்வோம். ஏனென்றால் நாங்கள் பிரபாகரனின் வாரிசுகள், செந்தமிழன் சீமான் அவர்களின் பிள்ளைகள் நாங்கள். எங்களுக்கு சின்னம் முக்கியமில்லை, எங்கள் எண்ணம் தான் முக்கியம். எனவே நாளை எங்கள் சின்னம் எங்கள் தலைமை அறிவிக்கும். அதில் அனைவரும் வாக்கு செலுத்தி எங்கள் அக்கா அபிநயா அவர்கள் வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் வாக்கு செலுத்துங்கள். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. நாம் தமிழர், நாமே தமிழர். நன்றி.
முதலாவது மேடை பேச்சு, அதனால கொஞ்சம் பதட்டமாக இருக்கு. நன்றி.
அடுத்ததாக.